ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய ஆன்மீக தகவல் இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் என்னுடைய சேனலில் வந்து அதுக்கு ஒரு தீர்வு இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு அதனால் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகி அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வர்றதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த கொரோனா பீரியடில் நம்ம என்ன வந்து தேடிட்டுருக்கோம்னாக்கா, உடம்புக்கு வந்து நமக்கு வந்து இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான எல்லா வகையான மெடிசின்ஸையும் தேடின்னு இருக்கோம். நம்ம வந்து இங்கிலீஷ் மெடிசினில் பார்க்குறோம், ஏதாவது விட்டமின் கிடைக்காதா, ஜிங்க்கு கிடைக்காதான்னு. நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா விட உடம்புல சக்தியே இல்லாமல் நிறையா பேர் வீட்டில் வந்து நிறையா துர்சம்பவங்கள்லாமும் நடந்திருக்கு. இது வந்து நீங்கள் ஏன் வந்து முன்னாடியே வந்து இதை மெயின்டைன் பண்ணக்கூடாது? அதுதான் நான் வந்து என்னோடய வீடியோ எல்லாத்துலேயுமே பிகினிங்லேருந்தே கதறி கதறி சொல்லிகிட்டே இருப்பேன் சர்வரோக நிவாரணி பவுடரை பற்றி. நீங்கள் வந்து என்ன யோசிப்பீங்கன்னாக்கா, ஐயோ அது வந்து ஐயாயிரம் ரூபாய் விலை, அது ஒன்றரை கிலோ எப்படி வாங்குறது அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் மாதம் மாதம் டாக்டருக்கு இல்லை ஒரேடியாக போய் டாக்டருக்கு செலவழிக்கிற பணத்தை பார்த்தீங்கன்னா இது ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இது வந்து நம்மளுடைய மூலிகைகள் ஒன்று வந்து நமக்கு நேச்சுரல் ஆக்சிஜன் அது கிடைக்க மாட்டேங்கிறது. ஏன்னா செடி கொடியெல்லாம் நம்ம பாதிக்கு மேலே அழிச்சிட்டு இப்போ அந்த புகையிலேயே தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நமக்கே தெரியாமல் நம்ம புகையில வாழ்ந்துட்டுருக்கோம். இன்னொன்று வந்து எக்ஸசைஸே கிடையாது உடம்புக்கு. எல்லாருமே பாதி நேரம் வந்து நான் வேலைக்கு போகிறேன், நான் வந்து இது பண்ணியிருக்கேன், அதனால் என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடியல அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து தூங்குற நேரம் வந்து எல்லாருமே ஷெட்யூல் மாற்றிட்டோம். ஸ்கெட்யூல் எப்படி மாற்றிருக்கோம்னாக்கா, நைட்டு லேட்டாக தூங்குகிறோம், காலம்புரை வந்து லேட்டாக எழுந்துக்கிறோம், அதுக்கப்புறமா வந்து எந்த டைம் வேணாலும் சாப்பிட்றோம். எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு டிசிப்ளின் நம்மக்கிட்ட இல்லாததுனால தான் இந்த மாதிரியான வியாதிகள்லாம் வருது. டிசிப்ளின் இருக்கிற இடத்துல வந்து கம்பல்சரி இந்த வியாதி வராது. சு ஒன்று வந்து சுகாதாரம் கரெக்டு கிடையாது, நீட்னஸ்ஸே கிடையாது. செகண்ட், அப்படியே நீட்டாக இருந்தால் கூட நம்ம வரைக்கும் தான் வச்சுப்போம். நம்ம எங்கேயாவது இப்போ வெளியில் போகிறது வருது, அந்த இடம்லாம் நீட்டாக இருக்கா இல்லையா எதுவுமே நம்ம நோட்டீஸ் பண்ணுறதில்ல. இன்னொன்று வந்து மெயினான விஷயம், தூக்கம் சரியாக தூங்குறது கிடையாது, கரெக்டான டயத்துக்கு சாப்பாடு கரெக்டான டயத்துக்கு சாப்பிட்றது கிடையாது. அந்த சாப்பாடு சாப்பிட்ற பொருட்களும் வந்து சரியான ச இதை சாப்பிட்றது கிடையாது. இதுதான் பிரச்சனை. இதோடு இல்லாமல் நம்ம முன்னாடி காலத்தில் வந்து எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் அடங்கின சாப்பாடு சாப்பாட்டோடு கலந்துருக்கும். அதுவும் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை வந்து விளக்கெண்ணெய் கொடுப்பாங்க, ஏன்னா வயிறு கிளியர் ஆகணும்னு. இந்த மாதிரி நிறைய நடந்திருந்தது. இப்போ அசல் வந்து அதில் ஒரு பர்சன்ட் கூட நடக்கிறதில்ல. அதுதான் பிரச்சனை. ரெண்டாவது வந்துட்டு மருத்துவ குணங்கள் கொண்ட இது என்னென்னு யாருக்குமே தெரியறதே கிடையாது. என்ன வந்து ஒரு இஞ்சி பூண்டை தவிர வேறு எதுவுமே யாருக்குமே தெரியறது கிடையாது. அதுதான் பிரச்சனை. இதனால வந்து என்ன ஆகிறதுனாக்கா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட இன்னும் ஃப்யூச்சரில் இன்னும் உடல்நிலை வந்து மோசமாக தான் ஆகும். அதனால் தயவு பண்ணி இந்த நமக்கு வந்து கடவுளாக அமைச்சு கொடுத்துருக்குற இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாரின் போனால் கூட கிடைக்காது. ஏன்னா என்கிட்ட எவ்வளோ பேர் ஃபாரின்லேருந்து ஃபோன் பண்ணி, கனடாலேருந்து யூஎஸ்லேருந்து ஃபோன் பண்ணி என்னோடய சர்வரோக நிவாரணி பவுடரை பத்து கிலோ இருபது கிலோன்னெலாம் வாங்கிக்கிறாங்கனாக்கா, அப்போ அங்கே கிடைக்காத ஒரு பொருள் கடவுள் வந்து நமக்கு இங்கே கிடைக்க வைக்கிறாரு. அதை உபயோகிச்சுக்கோங்க, தயவு பண்ணி உபயோகிச்சுக்கோங்க. வியாதி இல்லாத நோய் இல்லாத வாழ்க்கை வாழறதுக்கு பழகிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் நான் எதுக்கு வந்து இந்த சர்வரோக நிவாரணி பவுடரை பற்றி சொல்கிறேன்னா, இது வந்து சின்னவங்கள்லேருந்து வயசான, இது பாருங்கள், இதுதான் அந்த பவுடர். இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். ஒரு கிளாஸ் டம்ளரில் போட்டுக்கோ, ஒரு டம்ளரில் போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து அது மேலே விடுங்க. விட்டுட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அதை குடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இது வந்து குழந்தைங்க குழந்தைங்கள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு டைஜஷன் நல்லா ஆகும். கெட்ட கழிவெல்லாம் வந்து அதை வெளியேற்றிடும். அதோடு உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, நீர், வய இது வாயு, இதெல்லாம் அது எல்லாத்தையும் வெளியேற்றிடும். ஏற்கனவே இருந்த கொழுப்புகளையும் கரைக்கும். இது அது இன் இனிமேல் கொழுப்பு சேர விடாமல் இருக்கும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளட்டில் வந்து பேட் ஃபேட் அப்படிம்பாங்க. பார்த்தா ஒல்லி குச்சியாக இருப்பாங்க. எப்படி அவங்களுக்கு வந்ததுன்னே தெரியாது. இதெல்லாம் வந்து சாப்பிட்ற பொருட்கள்னால தான். அதுவும் வயருக்குள்ளேருந்து தான் இந்த வியாதியெலாம் வருது. ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கோங்க. வயருக்குள்ளேருந்து வந்து வியாதி வந்து பரவுறதே தவிர வியாதி வந்து டைரெக்டாக வர்றது கிடையாது. நம்ம சாப்பிட்ற பொருட்கள், அதை வந்து எப்போ சாப்பிட்றோம், அதோட டைஜஷனோட இது எல்லாத்தையும் வச்சு தான் நமக்கு வியாதி ஸ்டார்ட் ஆகிறது. நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னாக்கா, என்ன உங்களுடைய ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்ற டைம் கரெக்டாக வச்சுக்கோங்க. தூங்குற டயத்தை நல்லா கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸசைஸ்க்குன்னு ஒரு டைம் வச்சுக்கோங்க. இது எல்லாம் இருந்தாலே ஒரு நல்ல வந்து ஒரு இதுவாக இருக்கும். எக்ஸசைஸ் பண்ணுறது வந்து ஏசி ரூமில் கிடையாது, நல்லா ஃப்ரெஷ் ஏரில் பண்ணுங்கள். முடிஞ்சால் சூரிய ஒளி எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வியாதியே வராது. இந்த மாதிரியாக வந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்கள் உடம்போட கண்டிஷன் வந்து நல்லா ஆகும். இப்போ நீங்கள் வந்து சர்வரோக நிவாரணி சாப்பிட்றதுனால இன்னும் என்னெல்லாம் பிரயோஜனம்னாக்கா, நிறையா பேருக்கு பிளட் சர்க்குலேஷன் சரியாக இருக்காது. அந்த வெயின்ஸில் வந்து பிளட் சர்க்குலேஷனும் ஆக்சிஜன் சப்ளையும் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம உடம்புல வந்து வலிங்கிறது இருக்காது. அது ஏன் வந்து அந்த வலி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்? நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பவுடர், இதில் வந்து அறுபத்தி நாலு மூலிகை போட்டிருக்கேன். வேப்பிலை, துளசி, கருஞ்சீரகம், வெந்தயம், இது கொள்ளு, ஆடாதோட, ஃப்ளாக் சீட்ஸு, இந்த மாதிரி வந்து ஒரு இது பேர் என்ன, ஓமம், எல்லாமே இந்த மாதிரி வந்து அறுபத்தி நாலு வகையான மூலிகை பொருட்களை வச்சு வீட்டிலேயே வறுத்து தயார் பண்ணுறேன். இது வந்து நீங்கள் தயார் பண்ணி அதை வந்து அரைச்சி உங்களுக்கு வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா அது வீணாகவே ஆகாது. வெளியிலேயே வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சாப்பிடும்போது அது மூணு மாதத்துக்கு மேலே வரும் உங்களுக்கு. ஒரு மாதத்துக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மினிமம் இல்லாமல் நம்ம வந்து வியாதி இருந்தால் ஆயிரம் ரூபாய் வச்சாகணும் டாக்டருக்கு. பசங்களுக்கு கூட நான் இது சாப்பிட்டதுலேருந்து எனக்கு ஜுரமே வந்தது கிடையாது. ஃபேக்ட் சொல்லணும்னா ஒரு ஜுரம் வந்தது கிடையாது, ஒரு ஜலதோஷம் இது எதுவுமே வராது. நார்மலாக நல்லா வந்து ஒரு இம்யூனிட்டி பவரை ஜாஸ்தி பண்ணும். உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஜலதோஷமோ ஜுரமோ வந்தால் தப்பே கிடையாது. ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக சில பேருக்கு ஜுரம் வரும். எதை சாப்பிட்டாலும் அலர்ஜியாக இருக்கும். ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா உடனே ஜுரம் வந்துடும், மூக்கு ஒழுக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி இல்லை. இதனால தான் இந்த கொரோனா மாதிரியான வியாதிகளும் நமக்கு வருது. நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, வயசானவங்களாக இருக்கட்டும், சின்ன பசங்களாக இருக்கட்டும், வீட்டில் வந்து இந்த சர்வரோக நிவாரணிங்கிறது வந்து உங்கள் வீட்டில் வந்து எப்படி வந்து அரிசி மூட்டை இருக்கோ அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு டப்பாவில் இருக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. சின்ன பசங்களுக்கு அரை ஸ்பூன் கொடுத்தீங்கன்னா போதும். வயசானவங்க கொஞ்சம் அடல்ட்டாக இருக்கிறவங்க ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். காலம்பறை எழுந்துக்கும் பொழுதே லைட் வெயிட்டாக இருக்கும் வயிறு, மோஷன் கரெக்டாக போகும், மலச்சிக்கலே இருக்காது, ஆஸ்மா அலர்ஜி எல்லாமே போயிடும். இந்த இம்யூனிட்டி பவர் அப்படி வந்து ரைஸ் ஆகிறது நமக்கு தெரியும். ஒரு எண்பது வயசு ஆள் வந்து அறுபது வயசு எனர்ஜியோடு இருப்பார். நல்லா நடக்க முடியும், ஓட முடியும். ஒரு இடத்துல வந்து நல்லா சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஏறும்போதே மூச்சு வாங்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல உடம்பு வந்து அப்படியே நமக்கே வந்து இன்னும் எதாவது பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு ஒரு சுறுசுறுப்பு வரும். அந்த மாதிரியாக இருக்கும் உடம்பு. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். கண்ணுக்கு நல்லது. கண்ணுக்கு கண் வந்து நல்லா கண் பார்வை நல்லாகும், க செவி திறன் நல்லாயிருக்கும். அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து வேண்டாத அந்த டெம்டேஷன்லாம் இருக்காது. அதாவது சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறதுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டெம்டேஷன் இருக்காது. அதனால் வந்து ஒரு பாதிப்பு உடம்புல இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட அந்த பாதிப்பு கூட குறைஞ்சிட்டே வரும். நீங்கள் இதை சாப்பிட சாப்பிட உங்களுக்கே நல்லா தெரியும் உங்கள் உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் வாங்கி உபயோகித்து பாருங்கள். இது வந்து ஒரு ஃபேமிலி பேக் மாதிரி, ஒன்றரை கிலோங்கிறது வந்து ஒரு ஃபேமிலி பேக் மாதிரி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொரியர் சார்ஜோட எக்ஸ்ட்ரா வரும். ஆனால் அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அது உங்களுக்கு எவ்வளோ வர்த்துன்னு. இந்த தலைமுடி கொட்டுறது, இந்த மங்கு வர்றது எல்லாமே நின்று போகும். ப்ராப்பர் பிளட் சர்க்குலேஷன் இருக்கும் உடம்புல, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா வந்து ஒரு ஒரு இதுவாக இயற்கையான முறையில் வாழணும்னு நினச்சிங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், சூரிய ஒளியில் இருங்க, கரெக்டான டயத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டான இதை சாப்பிடுங்க, பொருட்களை சாப்பிடுங்க. இந்த சர்வரோக நிவாரணி கஷாயத்தை last end of the day வந்து சாப்பிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வியாதி வராது. அதுக்கு நான் கேரண்டியாக நான் சொல்கிறேன். இந்த முடி உதிர்றது, கண் பார்வை தெரியாமல் இருக்கிறது, க மங்கு வர்றது, இந்த மாதிரியான இது கூட இல்லாமல் ஸ்கின்னெல்லாம் சூப்பராக கிளியர் ஆகும். வே வேண்டாத கழிவெல்லாம் உடம்புலேருந்து போயிடும். அதுவே ஒரு பெரிய பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும் உடம்புல. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டிசீஸ் எதுவுமே வராது, ஆர்கன்ஸ் ஃபெயிலியரே இருக்காது. இது சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தேவையாக இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து உங்களுடைய ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத வந்து வாய்ஸ் மெசேஜோடு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.